ஏங்க, உங்களுக்கு லவ் ஃபெயிலியரா? நம்ம ஊர் கூமாப்பட்டிக்கு வாங்க. மன உளைச்சலாக இருக்குதா? சந்தோஷம் வேணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஊர் கூமாப்பட்டிக்கு வாங்க. ஏன்னா நம்ம ஊர் வந்து ஒரு தனி ஐலாண்டுங்க. இங்கே வந்தாலே சந்தோஷம் வேறு லெவலில் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் போட்ட ரீல் வந்து ஓவர் நைட்டில் அவங்க ஊரே ரொம்ப பிரபலமாக்கிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, எல்லா நியூஸ் பேப்பர்லேயுமே அந்த கூமாப்பட்டிங்கிற ஒரு கிராமம் தான் வந்து வேறு லெவலில் வைரலாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்குது. அண்ட் then எல்லாரும் அந்த ஊரை தேடி படையெடுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் போட்ட ஒரே ஒரு ரீல்னால அவங்க ஊரே பிரபலமாயிருச்சு. அதை உள்ளே போய் பார்த்தோம்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு கூமாப்பட்டிங்கிற ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஊரில் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லாமே ரொம்ப இயற்கை எழில் கொஞ்சம் தோற்றத்தோடு இருக்குது. எங்கே பார்த்தாலும் பறவை கத்துற சவுண்டு, ஆடு மாடு கத்துற சவுண்டு, அந்த நீர்நிலைகள்லாம் அவ்வளோ வெல்த்தியாக வச்சுருக்காங்க. க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, எல்லாமே ஃபுல்லாக விவசாயம் பண்ணி வேறு லெவலில் இயற்கை வந்து அதை வச்சே பியூட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு எல்லாரும் நானும் கூமாப்பட்டி போகிறேன் அப்படின்னு ரீல் போட்டுருக்காங்க. பட் இந்த வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறது என்னென்னா, எல்லாரும் கூமாப்பட்டி தேடி போகணும்னு கிடையாது. அவங்கவுங்க இருக்கிற ஊரே வந்துட்டு கூமாப்பட்டி ஆக்கலாம். எல்லா கிராமத்து வாழ்க்கை தான் அழகு அப்படின்னு ரீல் போடுறதோட நிறுத்தாமல் முடிஞ்ச வரைக்கும் எல்லா இடத்துலையும் பாருங்க, இங்கே கூட எல்லாம் எம்டி லேண்ட் ஆகுது. முடிஞ்ச வரைக்கும் மரம் செடி கொடியெல்லாம் நல்லா நெட்டு வச்சாலே நல்லா மழை பெஞ்சு வெல்த்தியாக இருக்கலாம். இயற்கை வந்து ரொம்பவே அழகான ரிசல்ட் நம்மளுக்கு வந்து தரும். அண்ட் then குப்பையெல்லாம் அதுக்குண்டான இடத்துல போட்டு அவங்கவுங்க இருக்கிற இடத்துல வந்து தூய்மையாக வச்சுக்கிட்டாலே ஒவ்வொரு கிராமமுமே கூமாப்பட்டி கிராமம் மாதிரி அழகாகுங்க. முடிஞ்ச வரைக்கும் கூமாப்பட்டிக்கு போகாமல் அவங்கவுங்க இருக்கிற ஊரையவே கூமாப்பட்டி ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஆக்கிட்டு இந்த வீடியோ கீழே நீங்கள் டேக்கும் பண்ணலாம். அண்ட் then முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் கூமாப்பட்டியை தேடி போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சு விட்டு அவங்க ஊரையவே கூமாப்பட்டியை மாதிரி இயற்கை எழில் கொஞ்சம் தோட்டத்தோட மாத்துறதுக்கு ட்ரை பண்ண சொல்லுங்கள். And then bye from Satheesh, be yourself, be motivated. Bye all.